திருவண்ணாமலையில் மலை உச்சியில் கார்த்திகை தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகா தீபம் இன்று மாலை ஏற்றப்பட உள்ளது. இது குறித்து அங்கிருக்கும் நமது செய்தியாளர் விவேக்கிடம் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் விவேக், மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும் நிகழ்வு பற்றி விரிவான தகவலை பதிவு செய்யுங்க.
வணக்கம் சிவமாயன். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் மகா தீப திருவிழா இன்று நடைபெறுகின்றது. இந்த தீப திருவிழாவிற்காக கார்த்திகை மாதத்தின் கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகின்றது. தொடங்கிய நாள் முதலேயே இங்கு வந்து அருணாச்சலேஸ்வரர், பார்வதி உள்ளிட்ட விநாயகர், முருகன் உள்ளிட்டவர்களின் உற்சவம் நடைபெற்று தொடர்ந்து அவர்கள் அருள் பாலித்து வந்த நிலையில் இன்று இதன் முக்கிய நிகழ்வான மகா தீபம் இன்று மாலை ஆறு மணிக்கு ஏற்றப்படுகின்றது. இதற்காக முக்கிய நிகழ்வாக காலை அதிகாலை நான்கு மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு ஆராதனை மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்று காலை நான்கு மணிக்கு சரியாக பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பரணி தீபம் கோவில் முழுக்க கொண்டு வரப்பட்டது. இதனை அடுத்து இதனை காண உள்ளூர் மற்றும் வெளியூர்களிலிருந்தும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று காலை அங்கு காலை முதலேயே இங்கு கோவிலில் குவிய தொடங்கியுள்ளனர். அதே போன்று முக்கிய நிகழ்வாக கருதப்படுகின்ற இந்த மகாதீப பெருவிழா மாலை ஆறு மணிக்கு சரியாக நடைபெற உள்ளது. இந்த இந்த நிகழ்வை காண பல்வேறு இடங்களிலும் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். அவர்களுக்கான பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்ற நிலையில் இங்கு தொடர் மழை எதிர்பலியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காலை முதலேயே மழை தொடர்ந்து விட்டு விட்டு பெய்து வருவதனால் மக்கள் கூட்டம் மிகவும் அதிகரித்து வருகின்றது. மேலும் இங்கு வந்து போக்குவரத்துக்கும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சிவமாயன்,
விவேக், இந்த மகா தீபத்தை பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வர்றதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த பக்தர்களுக்கு எந்த மாதிரி போதுமான வசதிகள்லாம் செய்து கொடுத்திருக்காங்க? அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் செல்லக்கூடிய பாதைகள்லாம் பாதுகாப்பு எந்த மாதிரி இருக்கு? அது குறித்து விரிவான தகவல் பதிவு செய்யுங்க.
கண்டிப்பாக சிவமாயன், இந்த நிலையில வந்து கார்த்திகை தீப மாதம் என்றாலே அருணாச்சல ஆலேஸ்வரனின் மகா தீப பெருவிழா மிக முக்கியமான விழாவாக கருதப்படுகின்றது. இந்த ஒரு நிகழ்வைக்கான அந்த நினைவு கார்த்திகை தீபத்தின் மட்டுமன்று திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவத வழக்கம். அவர்களுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் மாவட்ட தரப்பில் செய்யப்பட்டுள்ளன. முதலாவதாக கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். அதே போன்று கிரிவல பாதையில் இருக்கும் ப நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு மேலும் நாற்பது கண்காணிப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே போன்று நவீன கேமரா வசதிகளுடன் இங்கு வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது என்பதற்காகவும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதே போன்று இந்த இடத்தில் வந்து முழுவதுமாக திருவண்ணாமலையில் பல்வேறு இடம் முழுவதுமாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் திருவண்ணாமலைக்கு வரும் ஒன்பது சாலைகளிலும் இருந்தும் தற்காலிக பேருந்து நிலையங்கள் அமைக்கப்பட்டு பக்தர்களுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அதே போன்று கோவில்களை சுற்றியுள்ள வரியிலும் கிரிவல பாதையில் பல்வேறு இடங்களில் அவர்களுக்கான குடிநீர் வசதி, கழிவறைகள் உள்ளிட்ட பல்வேறு ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் தரப்பில் செய்யப்பட்டு வருகின்றன. அவர்களுக்கான கூட்ட நெரிசல் எந்தவித அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்பதில் பல்வேறு நடவடிக்கைகள் தொடர்ந்து ஏற்படுத்தப்பட்டும் மேலும் மலை உச்சியின் மீது செல்பவர்களுக்காக கமாண்டோ படைகளும் இதற்காக தயாரிக்க தயாராக இருக்கின்றன. மேலும் குற்ற போலீசாரும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சிவமாயன்.
விவேக், இந்த மகாதீபத்தை பார்க்கறதுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து மக்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் போக்குவரத்து எந்த அளவுக்கு வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்குது? குறிப்பாக சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு ஏதாவது சிறப்பு பேருந்துகள் ஏதாவது இயக்கப்படுதா? தமிழகத்தின் வேறு பகுதியிலிருந்து ஏதாவது பேருந்துகள் இயக்கப்படுதா? அது குறித்த தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க விவேக்.
கண்டிப்பாக சிவமாயன், ஏனென்றால் இந்த கார்த்திகை தீப திருவிழா மிக முக்கியமான விழா என்று கருதினால் பல்வேறு இடங்கள், அதாவது தமிழகத்தை சுற்றியுள்ள அண்டை மாநிலங்களிலிருந்து அதிகப்படியான பக்தர்கள் இங்கு வருவது வழக்கம். எனவே அவர்களுக்காக அண்டை மாநிலத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு சிறப்பு பேருந்துகள் கூடுதலாகவே தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகின்றது. அதே போன்று அவர்களின் பக்தர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அது தொடர்ந்து அதற்கான ஏழுகள், அதாவது திருவண்ணாமலை மா மாவட்டத்திற்கு உள்ளே வருவதற்காக ஒன்பது சாலைகள் இருக்கின்றன. அந்த ஒன்பது சாலைகளிலும் அதற்கான தற்காலிக பேருந்துகள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கே வந்து அவர்கள் வந்து அந்த பக்தர்கள் உள்ளே திருவண்ணாமலை மாவட்டம் உள்ளே வந்து கோவில்களை வந்து அடைய அவர்களுக்கான சிறப்பு போக்குவரத்து வசதி, அதாவது ஆட்டோக்கள் மூலமாகவும் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் போக்குவரத்து மூலமாக அவர்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதே போன்று சென்னையிலிருந்தும் சரி பல்வேறு, அதாவது பக்கத்தில் இருக்கும் மாவட்டங்களிலும் இருந்தும் பல்வேறு இடங்களுக்கான சிறப்பு பேருந்துகள் இந்த திருவண்ணாமலைக்காகவே கூடுதலாக இயக்கப்படுகின்றன. மேலும் லட்சக்கணக்கான பக்தர்கள், அதாவது கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பே குவிய தொடங்கிய நிலையில் இந்த இடங்களில் போக்குவரத்து ஏற்பாடுகள் மிகவும் சரியாக செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவமாயன்.